கண்டி பேராதனை கேம்பஸ்ல அவர் படிச்சாரு. நான்
ஒரு கண் ஃபுல்லாக தெரிஞ்சது. பிறகு இடைவெளியில் அந்த கண் பார்வை அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி.
கொழும்புக்கு கூட அந்த மகள் 8 வயசு மகள் கூட்டி கொண்டு போவான்னு சொல்லி உண்மையில
இவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு. நாங்க எதிர்பார்க்கல இவ்வளவு விரைவில் எங்களுக்கு கிடைக்கும்.
கடவுள். இன்றைய நாளில் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாவற்குடா கல்லடி பிரதேசத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே நாங்கள் வந்தது முக்கியமான காரணம், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்மிடத்திலே காணப்படுகின்ற இந்த அண்ணா இந்த அக்கா வீடு ஒன்றை கோரியிருந்தார்கள். அந்த வகையிலே இவர்களுக்குரிய வீடு கிடைக்கப்பெற்றது. அதனை சுவிசேஷத்திலே காணப்படுகின்றதான சிவனேசன் மங்கையம்மா குடும்பத்தினர் தன்னுடைய மகன் அருண் தாவீது ஜெசிகா அவர்களுடைய திருமண நாளின் நிமித்தமாக இந்த வீட்டை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை கடந்த மே மாதம் 9ஆம் தேதி திருமணம் நடந்து முடிந்தது. அந்த திருமண நாளை முன்னிட்டு அவர்கள் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வீட்டினை இவர்களுக்கு முழுமையாக கட்டிக் கொடுப்பதற்கு முன்வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய நாளில் இந்த வீட்டார் இந்த அண்ணா இந்த அக்கா அவர்கள் மிகுந்த சந்தோஷமாக இருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். சரி, அவருடன் கேட்டு பார்ப்போம். நாங்கள் என்ன எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கின்றீர்கள், வீடு இல்லாமல் என்ன எங்கே இருந்தீர்கள் இவ்வளவு காலமா, என்ன நடந்தது நாங்கள் ஒன்றாக அவரை கேட்டு நாங்கள் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக அண்ணா, உங்களுடைய பேர்?
என் பேர் சசிகுமார்.
சசிகுமார். அக்காட பேர்?
என்னோட பிரேமியா.
பிரேமியா. தங்கச்சி பேர்? லெபேக்கா.
ரெபேக்கா.
Rebecca Thulansani. Very good. உங்களோட பேரம்மா?
Ashini.
Ashini. Very good. Right, okay. இவர்கள் அழகிய ஒரு சிறிய குடும்பம். ரைட், உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே பார்வை இல்லாம இருக்கின்றதா அல்லது இடையில?
பிறந்ததிலே ஒரு கண் ஃபுல்லாக தெரிஞ்சது. பிறகு இடைவெளியில் அந்த கண்ணும் பார்வை அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி அப்படியே எல்லாமே போயிட்டு.
எல்லாம் போயிட்டு. Right right. அக்காவுக்கு?
எனக்கு அப்படியே தான்.
அப்படிதானே? எந்த வைத்தியமும் செய்ய முடியாது.
இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஒரு கண்ணை ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி செய்யலான்ட்டாங்க கடைசியில.
நீங்க எதுவும் வெளியில கண்டே இல்லை நீங்க?
வெளியில ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் நம்ம நார்மல் ஸ்கூலுக்கு போயிருக்கோம். இப்போ ஒரு வயசு சின்னால போய் அப்பதான் அந்த கண் பார்வைக்குள்ள இந்த கடலை மண்டு வந்து இரவானா கண் மறைக்கும், பகலையில பெருசா வெளிச்சம் மட்டும் தான் தெரியும். அப்புறம் அப்படி எடுத்து சொல்ல கொள்ள வீட்டை அப்பயே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனவங்க. கொண்டு போயும் அவங்க சரிப்படுத்தல.
நீங்க இப்ப எத்தனை வருடமா திருமணம் ஆயிருக்கின்றீர்கள்?
நாங்கள் 8 வருடமா.
8 வருடமாக. 2 பேரும் கண் பார்வை இழந்தவர்களாக நிறைய கஷ்டங்களையும் சவால்களையும் எதிர்நோக்கி இருப்பீர்களே.
ஓ, கட்டாயம்.
அப்படி அந்த நீங்க எதிர்நோக்கிய மிகவும் பாரிய ஏதாவது கஷ்டம் ஒன்று மறக்க முடியாத அளவுக்கு?
என்னென்னா நாங்கள் முதல் மாரி பண்ணி இந்த கல்லடி பிரதேசத்துக்குள்ள தான் வாடகை வீடு எடுத்து இங்கே இருக்கோம். இருக்கக்குள்ள என்ன பெரிய ஒரு கஷ்டம்னா மழை கட்டாயமாக 10ஆம் மாதம் 12ஆம் மாதத்துக்குள்ளே எப்படி மழை வந்துடும். அந்த மழைக்குள்ளே எங்களுக்கு நாங்கள் இருக்க எந்த வாடகைக்கு வீடு எடுத்தாலும் எல்லா வீட்லேயும் தண்ணி வரும். முழங்காலுக்கு மேலே நாங்கள் இருக்கிற வீட்டில் தண்ணி வரும். இப்போ நாங்கள் அந்த டைமில் சரியான கஷ்டப்படுவோம். எங்கே போய் இருக்கிற பிள்ளைகளோட சரியான கஷ்டப்பட்டோம். அதான் எனக்கு ஆக கஷ்டமான விஷயமா தெரியுது.
இப்போ உங்களுக்கு இப்ப பிள்ளைகள் நான் பார்த்தேன், நம்ம வரும்போது பிள்ளைகள் தான் உங்களை கூட்டிக் கொண்டு வராங்க.
பிள்ளைகள் இந்த மூத்த பிள்ளை.
எல்லா இடம் அவர்கள் எல்லா இடமும் உங்களை கூட்டிக் கொண்டு போவார்களா?
எல்லா இடமும் கூட்டி போவாங்க.
இப்ப அவங்க பாடசாலைக்கு செல்வது?
பாடசாலைக்கு செல்ல அவங்க தனியாக போவாங்க பாடசாலைக்கு, ஆட்டோ பிடிச்சி அனுப்புகிறோம் நாங்கள். அப்புறம் மற்ற இடத்துல நாங்கள் தனியாக போகக்கூடிய இடத்துல நாங்கள் தனியாக போவோம்.
அனுப்புவோமா?
பைக் வச்சிருக்காங்க.
பைக் என்ன வச்சு யூஸ் பண்ணி போவோம் தனியாக.
யூஸ் பண்ணி தீபாவளி ஸ்கூலுக்கு வந்த உடனே தேவையான சாமான்களை கடைக்கு போய் அப்படி வாங்கி வச்சுருவோம்.
ரைட். சரி, இப்ப இந்த இத்தனை காலமாக நீங்க திருமணமாகி 8 வருடங்கள், 8 வருடங்கள் சொந்த வீடு இல்லை உங்களுக்கு, சொந்த காணியும் இல்லை. இந்த காணி நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பாக தான் வாங்கினேன்னு கேள்விப்பட்டேன்.
கொஞ்சம்
இப்ப உங்களுக்கு வீடு கிடைச்சிருக்கு. நீங்க எந்த அளவு நீங்க ஃபீல் பண்றீங்க நீங்க இந்த வீடு கிடைச்ச முன்னிட்டு?
சரியான சந்தோஷம் எனக்கு, மிகவும் சந்தோஷம். என்னென்னா இந்த பிள்ளைகளோட இந்த குடும்பத்தோட சந்தோஷமா இனியாவது வெள்ளம் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா வாழலாண்டு சரியான சந்தோஷம் எனக்கு.
அக்கா என்ன சொல்றீங்க, வீடு கிடைச்சதை குறிச்சு எந்த அளவு ஒரு சந்தோஷப்படுறீங்க நீங்க?
எங்களுக்கு சொல்ல இயலாது. இவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு. நாங்க எதிர்பார்க்கல எவ்வளவு விரைவில் எங்களுக்கு கிடைக்கும் என்று.
கடவுள் உங்க பக்கம் இருக்கிறார். என்ன?
ஓம்.
ரைட். இப்ப பாருங்க, இந்த வீடை வழங்கிய எங்கள் jeevaootru அன்பின்கரம் ஊடாகத்தான் இந்த மங்கையம்மா சிவனேசன் குடும்பத்தினர் ஏற்கனவே அவர்கள் 5 வீடுகள் வழங்கி இருக்கிறார்கள் வேறு வேறு கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கு. இது வந்து 6வது அவர்களுடைய வீடு. இந்த வீட்டை உங்களுக்கு அவர் வழங்கி இருக்கிறார்கள். அவருடைய மகன் அருண் தாவீதின் திருமண நாளை முன்னிட்டு அவர்களுக்கு அருண் தாவீது ஜெசிகா அவர்களுக்கு கடந்த 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 9ஆம் தேதி திருமணம் நடந்தது. அந்த திருமண நாளை முன்னிட்டு தான் இந்த வீட்டினை உங்களுக்கு பரிசாக வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அவங்களுக்கு எங்களோட சார்பாக நாங்கள் சரியாக நன்றி சொல்லிக்கொள்கிறோம். என்னென்னா அவங்களோட அந்த பெரிய ஒரு உதவி எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக மாறி இருக்கு. நல்ல எனக்கு சந்தோஷம் எங்களோட.
அக்கா என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு அவங்களோட வம்சம் இன்னும் பெருமையா மகிழ்ச்சியோடையும் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்றேன். இதே மாதிரி அவங்களோட அந்த பணி இன்னும் தொடரும் என்று சொல்லி அவங்கள அந்த திருமண வாழ்த்துக்களும் அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். அவங்களுக்கு அவங்க எங்களோட வாழ்வுல கிடைச்ச ஒரு கடவுள்னு சொல்றேன்.
சரி, ஓகே. இனி உங்களுக்கு ஹாப்பி. இந்த வீடு நாங்கள் இந்த மழைக்கு முதல் உங்களுக்கு கட்டாயம் கட்டி தருவோம். சரியா?
நன்றி.
இந்த மழைக்கு முதல் நீங்க நிலத்துல இந்த மழைக்கு நீங்க பிள்ளைகளோட மிகவும் சந்தோஷமாக நீங்க என்ன செய்யலாம், வாழலாம். இந்த மழைக்கு நீங்க என்ன செய்யலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
சந்தோஷம்.
கட்டாயம் jeevaootru அன்பின் கரம் உங்களோடு தோளோடு தோள் நின்று உழைக்கும். மங்கையம்மா குடும்பத்தினர், அந்த அம்மா இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படணும். அதுபோல அந்த திருமண நாளை முன்னிட்டு அவர் வழங்கியிருக்கின்ற திருமண பந்தத்தில் இணைந்த தம்பதியினருக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். என்ன? ரைட். அவர்கள் எப்போ அவங்களோட பரம்பரை, அவங்களோட எதிர்காலம் நன்றாக அமைய வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக் கொள்ளலாம். என்ன? ரைட். இப்போ நீங்க இப்படியான உதவிகளை உங்களுக்கு தெரிந்தவர்கள் வேறு யாரும் இருக்கின்றார்களா?
இப்படி கேக்குறீங்க?
இப்படி உங்களை போல இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கின்ற கண் பார்வை இல்லாதவர்களாக நிறைய பேர் இருப்பார்கள்.
ஓ, இருக்காங்க.
இருக்காங்க.
இருக்காங்கன்னு.
இருக்காங்க. அவங்க அநேகமா சொந்த வீடுல தான் இருக்காங்க.
சொந்த வீட்டுல இருக்காங்க. ரைட்.
அநேகமான ஆட்கள் அப்படி இருக்காங்க. சிலவங்க இல்லாமையும் இருக்காங்க.
ரைட், ஓகே. பாப்போம், அவர்களுக்கும் கடவுள் ஏதோ ஒரு வழியை வைத்திருப்பார். அவர்களுக்கும் உதவிகள் போய் நிச்சயமா சேரும். ஆகவே இன்றைய நாளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இரண்டு தாய்க்கும் தகப்பனுக்கும் உண்மையிலேயே பார்வை தெரியாது. ஆனால் அவர்கள் திருமணமாகி 8 வருடங்கள் வாழ்ந்து இன்று அழகான 3 பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகளை இன்று அவர்கள் என்ன செய்கிறார், எல்லா வேலைகளுக்கும் எங்கு போனாலும் எங்களுக்கு அந்த வந்திருந்த குருவானவர் சொல்லியிருந்தார், கொழும்புக்கு கூட அந்த மகள் 8 வயசு மகள் கூட்டிக் கொண்டு போவான்னு சொல்லி. உண்மையில நினைக்க எனக்கு உடனே நெஞ்சம் பதறிட்டு. நாங்க நம்மட பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டோம், ஒரு பக்கத்துல கடையை கூட 8 வயசு பிள்ளைய அனுப்புறது யோசிக்கிற இந்த காலத்துல உண்மையில அந்த பிள்ளை கிடைத்தது இவங்களுக்கு ஒரு கடவுள் கொடுத்த வரம் தான் உண்மையா. என்ன? ஆகவே இப்படியான தேவையிலுள்ள குடும்பங்களுக்கு உதவி செய்த மங்கையம்மாவின் குடும்பம், அருண் தாவீதின் குடும்பம், டாக்டர் அக்கா அனைவரும் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அதை இதன் மூலமாக எங்கள் jeevaootru அன்பின் கரம் மூலமாக இதை பெற்றுக் கொடுத்த ஜெஜீவா அண்ணாவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரித்துவ நாமத்திலே இந்த அடிக்கல் நாட்டுவதற்கான சாந்தினை நாங்கள் ஆயத்தப்படுத்துகின்றோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்திலே.
அப்படி மெதுவா இறங்குங்க. இதுல அப்படி மெது மெதுவா இறங்குங்க. அப்படி மெதுவா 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 இறங்குங்க. அப்படியே போய் சரி, அதுல அந்த ஐயா சீமந்து தருவார், அதை வாங்கிடுங்க. அந்த சீமந்து அப்படியே அப்படியே அந்த அங்கால அங்கால பக்கம் ரைட், அந்த பக்கம் வைங்க. அதில் வைங்க. ரைட், அடுத்துல கொட்டுங்க. அப்படியே அப்படியே வைங்க அதில். சரி, பரவாயில்ல, அப்படியே வைங்க. சரி, இந்த கல் அப்படியே. ஓம் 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 ஓம். சரி, மெதுவா இறங்குங்க. சரி, அதை வாங்கிடுங்க. அதை அப்படியே கவனம் பிடிச்சி அப்படியே கீழே கீழே அப்படி இங்கே முன்னுக்கு கொண்டு வாங்க, முன்னுக்கு. சரி, பரவாயில்ல, அதில் வைங்க வைங்க வைங்க. சரி. ம். ம்.